பம்மல் பாபு பேசுகிறேங்க நான். இப்போ நேற்று நான் சொல்லியிருந்தேன், எக்ஸாம்பிள் வந்து இந்த மொழி பற்றி நான் பே சொல்லியிருந்தேன். மொழி வந்து நமக்கு முக்கியமாக வந்து ஒரு அடிஷ்னலாக வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு மொழியை வந்து நம்ம முன் ஒரு இரண்டாவது மொழியோ மூன்றாவது மொழியோ நம்ம தெரிஞ்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதில் வந்து நேற்று வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருந்தேன். ஜப்பானில் வந்து ஜப்பானில் வந்து என்னோடய ஃப்ரெண்டு போயிட்டு சீஃப் செஃப்பாக வந்து வேலை செய்தார். அவர் வந்து இங்கே சென்னையில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் வந்து வேலை செய்யும்போது ரெண்டாயிரரூபா மூவாயிரரூபா தான் வந்து அவர் வந்து சம்பளமே வாங்கினார். அது பத்தாது அப்படின்ட்டு அவர் என்ன பண்ணாருன்னா, தஞ்சாவூர்லேருந்து சென்னைக்கு வந்த அவர் என்ன பண்ணாருன்னா, ஜப்பானுக்கு வந்து இங்கே ஒரு ஹோட்டலில் வந்து ட்ரைனிங் எடுத்துகிட்டு ஒரு ஆறு மாதம் ட்ரைனிங் எடுத்துகிட்டு ஜப்பானில் போய்ட்டு அவர் வந்து வேலை செய்தார். வே வேலை செய்து மாதம் வந்து ரெண்டு லட்ச ரூபா வந்து ஏர்ன் பண்ணார். ஸோ இப்போ வந்து அவர் சென்னைக்கு திரும்பி வந்துட்டார். மறுபடியும் தஞ்சாவூரில் வந்து ஹோட்டல் ரன் பண்ணிகிட்ருக்காரு. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ அவரே வந்து எனக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொன்னார். ஸோ மொழியுடைய அவசியத்தை அவசியத்தை வந்து அவர் சொன்னார். அவர் என்ன சொன்னார்னா, என் கூட என் என்னோடய ரூமில் ஜப்பானில் தங்கியிருந்த என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து, நான் வந்து ஜப்பான்லேருந்து இங்கே வந்துட்டு நான் வந்து ஹோட்டல் ரன் பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய ஃப்ரெண்டு வந்து ஜப்பான் லாங்குவேஜ் தெரிஞ்சுன்னு இங்கே வந்து ஸ்ரீபெரும்புத்தூரில் வந்து ஒரு ஜப்பான் கம்பெனியில் வந்து ஒரு மொழி மொழிபெயர்ப்பாளராக இருக்கார், டிரான்ஸ்லேட்டர் அப்படி இருக்கார். அவர் வந்து அவர் வந்து வீட்டில் வந்து பிக்கப் அண்ட் ட்ராப் பண்ணுறாங்க. அவருக்கு ஹோட்டல்ஸு இது ரூம் அக்காமடேஷன் தராங்க. அதே மாதிரி வந்து சாப்பாடு எல்லாமே த தராங்க. ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் சாப்பாடு தான். ஆனால் அவருக்கு வந்து ஒரு மணி நேரம் ஜப்பானிய ஜப்பான் லாங்குவேஜில் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு வந்து ஒரு மணி நேரத்துக்கு வந்து ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் தராங்க. அவர் வந்து அது ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ மூணு மணி நேரமோ நாலு மணி நேரமோ, இன்கேஸ் வந்து நாலு மணி நேரம் அவர் ப டிரான்ஸ்லேட் பண்ணுறாருன்னா நாலஞ்சு இருபது இருபதாயிரரூபா ஒரு அந்த நாலு மணி நேரத்தில் வந்து அவர் சம்பாதிச்சிடுறாரு. ஸோ இது அவர் என்ன சொல்கிறாருன்னா, அடிஷ்னலாக ஒரு லாங்குவேஜ் வந்து நம்ம தெ தெரிஞ்சதுனால வந்து நமக்கு வந்து வேலைவாய்ப்பு ஒன்று கிடைக்குது. ரெண்டாவது வந்து நமக்கு வந்து அடிஷ்னல் இன்கம் வந்து கிடைக்குது. நமக்கு வந்து த தமிழ்நாட்டை விட ரொம்ப அதிகமான சம்பளம் வந்து நமக்கு கிடைக்குது அப்படின்ட்டு அவர் சொல்கிறாரு. அதே மாதிரி இப்போது என்னுடைய இது எடுத்துட்டீங்கன்னா, என்னோடய லைஃப் எடுத்துக்கிட்டிங்கன்னா, எனக்கு அடுத்தது என்னோடய பசங்களுக்கு ரெண்டு பேருக்கும் வந்து நான் வந்து அடிஷ்னலாக வந்து லாங்குவேஜ் வந்து நான் க கற்றுக் கொடுத்துருக்கேன். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா வந்து இதே டிஎம்கே நடத்துகிற சாய்ராம் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் வந்து நான் வந்து என் பசங்க ரெண்டு பேரையும் வந்து ப படிக்க வச்சேன். ஸோ அங்கே வந்து ஹிந்தி இருக்குது. ஸோ அங்கே வந்து ஹிந்தி கற்றுக்கினாங்க பசங்க. இப்போ முடிச்சுட்டு ஒரு பையன் வந்து பெங்களூரில் வேலை செய்கிறான். இப்போ அவனுக்கு பார்த்தீங்கன்னா வந்து தமிழ் தெரியும், இது மதர் டங் தெலுங்கு தெரியும், அப்புறம் சாய்ராம் ஸ்கூலில் படித்த அந்த ஹிந்தி தெரியும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து அடிஷ்னலாக இப்போ வந்து பெங்களூரில் ஸ்டே பண்ணிக்கிறனால அவனுக்கு கன்னடம் தெரியும். ஸோ அவள் பார்த்தீங்கன்னா வந்து அவனுக்கு இங் இங்கிலீஷு, தமிழ், தெலுங்கு, கன்னடம், அப்புறம் வந்து ஹிந்தி, மொத்தம் அஞ்சு லாங்குவேஜ் வந்து அவனுக்கு தெரியும். அதுக்கு அடுத்தது என்னோடய சின்ன பையன் பார்த்தீங்கன்னா அதே டிஎம்கே ஸ்கூ சார்ந்த அந்த ஸ்கூல் சாய்ராம் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் ப படிக்க ப படித்து முடிச்சுட்டு வெளியில் வந்துட்டான். ஸோ இப்போ அவனுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இங்கிலீஷ், தமிழ், தெலுங்கு, ஹிந்தி இந்த நாலு லாங்குவேஜ் தெரியும். இப்போ அடிஷ்னலாக அவன் வந்து வெளியில் எங்கேயாவது இப்போ ஏதோ ஒரு ஸ்டேட்டுக்கோ இல்லைன்னா அதர் கண்ட்ரிக்கோ போனான்னா ஸோ ஒரு லாங்குவேஜ் வந்து அடிஷ்னலாக கற்றுக்க போகிறான். ஸோ இது இது எதுக்கு எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்போ அடிஷ்னலாக அந்த லாங்குவேஜ் கற்றுக்கினா தான் வந்து அவனால் வந்து வெளியில் போய் மாநிலம் விட்டு மாநிலம் இல்லை மா இது நாட்டை விட்டு நா நாடு விட்டு ஒரு நாடு போகிறான்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஒரு ஃப்ரெஞ்சு கற்றுக்கிறான், இல்லை ஒரு ல ல லத்தீன் லாங்குவேஜ், ரஷ்யன், ஜப்பானீஸ், ஸோ இந்த மாதிரி வந்து லாங்குவேஜ் வந்து அடிஷ்னலாக கற்றுக்கினா அவன் எங்கே வேணாலும் போய் இப்போ இப்போ பொழைச்சிக்கலாம். அடிஷ்னல் இன்கம் வந்து இது பண்ணிக்கலாம். ஸோ நம்ம தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் எதுக்காக வந்து இந்த மூ மூன்று மொழி திட்டத்தை வந்து ஏற்கலை அப்படின்னா, அவங்களை பொறுத்த வரைக்கும் <clears throat> கொடி பிடிக்கிறதுக்கு ஆள் கிடைக்க மாட்டாங்க. ரெண்டாவது வந்து அவனுங்க இது திராவிட கொள்கை சார்ந்து யாரும் வந்து ம மறுபடியும் ஃபாலோ பண்ணுறதுக்கு ஆள் இல்லை அப்படின்றதுக்காக அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ அவங்க கட்சியை சார்ந்த தொண்டர்கள் யாரையும் வந்து அவங்க வந்து மேற்கொண்டு படிக்க விடுறதில்ல, மேற்கொண்டு அவங்கள வந்து புத்திசாலியாக்க அவங்க விரும்புறதில்ல. ஆனால் அவங்களுடைய பசங்கள்லாம் வந்து நல்லா ஹிந்தியெல்லாம் கற்றுண்டு நல்லா அதர் லாங்குவேஜ் ஃப்ரெஞ்சு, என்ன ஜப்பானீஸ் அண்டு எல்லா லாங்குவேஜும் க அதர் லாங்குவேஜெல்லாம் கற்றுண்டு அவங்க வந்து தன்னுடைய திறமையை வெளிப்படுத்துகிறாங்க. இப்போ இது நீங்கள் டெல்லி போனீங்கன்னா டெல்லியில் பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுடைய டிஎம்கே அரசியல்வாதிகள், ஏடிஎம்கே அரசியல்வாதிகள், ஸோ டிஎம்கே சார்ந்த இப்போ பதிமூணு கட்சி கூட்டணி அரசியல்வாதிகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து ஹிந்தி தெரியும். ரெண்டாவது வந்து அவங்க பசங்களுக்கு ஹிந்தி தெரியும், அவங்க பேரனுக்கு ஹிந்தி தெரியும், அவங்க பேத்திக்கு ஹிந்தி தெரியும், அவங்க ஒய்ஃபுக்கு ஹிந்தி தெரியும், எல்லாருக்குமே வந்து ஹிந்தி தெரியும். இதில் வந்து ஹிந்தி தெரியாத முட்டாள்கள் யாருன்னா நம்ம தமிழ்நாட்டு மக்கள் தான். அதனால் வந்து தயவுசெய்து நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஹிந்தி கற்றுக்கோங்கன்னு நான் சொல்ல வரல. அது அடிஷ்னலாக வந்து ஒரு அதர் லாங்குவேஜ் க கற்றுக்கோங்க. எனி அதர் ஸ்டேட் லாங்குவேஜ் இல்லைன்னா வந்து எனி அதர் கண்ட்ரி லாங்குவேஜ் வந்து நீங்கள் அவசியமாக நீங்கள் வந்து தெ தெரிஞ்சுக்கணும். அதனால் வந்து இனிமேல் வந்து தயவுசெய்து ஏமா ஏமாறாதீங்க. இனிமேல் வந்து அவங்க ஏமாற்றினாங்கன்னா நீங்கள் உங்களுக்கு விழிப்புணர்வு வரணும். உங்களுக்கு ஒரு அடிஷ்னல் லாங்குவேஜ் வந்து உங்கள் பையனுக்கோ உங்கள் பொண்ணுக்கோ இல்லை உங்கள் பேரனுக்கோ உங்கள் பேத்திக்கோ வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருந்தால் தான் வந்து அவங்க வாழ்க்கையில் வந்து பிரகாசிக்க முடியும் என்பதை வந்து நீங்கள் தெ தெரிஞ்சுக்கோங்க. வணக்கம். ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம். பாரத் மாதா கி ஜெய். நன்றி, வணக்கம்.